இன்றைக்கு சுரக்காயை பற்றி பார்ப்போம். கோடை காலத்தில் சாப்பிட சிறந்த காய்கறிகளில் சுரக்காய் வந்து மிகச்சிறந்த காய்கறி. இதை வந்து பார்த்திங்கன்னா நீர்ச்சத்து அதிகம் உள்ளது, உடல் சூட்டை தணிக்கக்கூடியது, உடல் சூட்டை தணிக்கக்கூடியது, சிறுநீரையும் வந்து பெருக்கக்கூடியது. ரொம்ப வந்து இரத்த சோகை உள்ள பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. ரத்தத்தையும் சுத்தப்படுத்தும். கோடை காலத்தில் நிறைய பேருக்கு மலச்சிக்கல் வரும். அந்த மலச்சிக்கலை தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த சுரக்காய்க்கு உண்டு. வெயிலின் தாக்கம் அதிகரிப்பதால் மூலம் அதிகரிக்கும், மூல நோயை அதிகரிக்கும். அந்த மூல நோயை வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றலும் இந்த சுரக்காய்க்கு உண்டு. சுரக்காயை வந்து நாம் வந்து கூட்டு வச்சும் சாப்பிடலாம், அல்லது வந்து பொரித்தும் சாப்பிடலாம். பித்தத்தை வெகுவாக குறைப்பதால் கோடை காலில் வர கோடை காலங்களில் வரக்கூடிய நோய்களை வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் சுரக்காயை சாப்பிடுபவர்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, இதனுடைய சத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்கிறது. குடல் புண்ணை ஆற்றக்கூடிய சத்து இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நரம்புகள் இருக்கு இல்லையா, அந்த நரம்புகளை வந்து பலப்படுத்தக்கூடிய சத்துக்கள் இருக்கிறது. சுரக்காயெல்லாம் நம்ம விட்டுட்டோம். அந்த காலத்தில் சுரக்காயை வந்து முத்தின பிறகு அதை உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு விதைகளை சேமிப்பதற்கு வந்து அதை வந்து பயன்படுத்திட்டு இருந்தோம். சித்த மருத்துவத்தில் வந்து சுரக்காய் வந்து ரொம்ப அருமையான ஒரு மருத்துவ பொருளாக வந்து பயன்பட்டு கொண்டிருக்கிறது. இரத்த அழுத்தம் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்க ரத்த அழுத்தம் வந்து சுரக்காயை வந்து எடுத்துக்கிட்டு அது ஒரு நெல்லிக்காய் அதை விதையை எடுத்துடணும். இது ரெண்டுத்தையும் எடுத்துட்டு கொஞ்சம் சுரக்காய் ஒரு நெல்லிக்காய் அது ரெண்டுத்தையும் வந்து தண்ணியில் அரைச்சிட்டு அதை வந்து அந்த அரைச்சி அதை சாறு பிழிஞ்சு வாரம் ரெண்டு முறை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா, ரெண்டு இல்லை மூணு நாட்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரத்த அழுத்தமும் குறையும். சுரக்காய் கோடை காலத்துக்கு ஏற்ற ஒரு நல்ல காய்கறி.